குழந்தை இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வந்து பாடாப்படுறீங்க, எத்தனை வருஷம் ஆச்சு அத்தனை வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, கவலையப்படாதீங்க. குரு பகவான் வந்து விட்டார். குரு பார்ப்பின் கோடி திருமண யோகம் வந்துருச்சா, இவர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணால் நம்ம உருப்படுவோமா, இவருக்கு அந்த யோகம் இருக்கா, யோகம் இருக்கா?
இருக்கா?
யோகங்கிறத என்னங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து அவருக்கான அதிர்ஷ்டம், நம்ம ஒரு அதிர்ஷ்டம் கம்மியாக இருக்குது, இன்னொருத்தரோட சேர்ந்து பணிபுரியும் போது அவரோட யோகத்தினால நமக்கு நல்லது நடக்கணுமே தவிர அதிர்ஷ்டங்கள் அதிகமாகிறது, நிறைய அதிர்ஷ்டம். அதனாலதான் சொல்றது, பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே பொன்னார் மேனியன். எது காரணமாக இருக்கிறது? குரு பகவான் ராசியில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. குரு பகவான் ராசியில் அமர்ந்திருந்து வேற என்னெல்லாம் தருவார்னா ஒரு ஒழுக்கத்தை உண்டாக்கிடுவார். இது போன்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகும். அடுத்து குரு பகவான் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். முக்கியமாக லவ் பண்றவங்களுக்கெல்லாம், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் என்ன சொல்ல போகிறது, என்ன தரப்போகிறது? என்றைக்குமே ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, குரு உங்களுக்கு ஜென்ம எதிரி. காரணம் என்ன, ரிஷபராசிக்காரர்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து அசுர குரு, ஆனால் வந்து தேவகுரு பிரகஸ்பதிங்கிறவர் வந்து தேவகுரு. ஸோ அப்போது இந்த தேவகுரு பிரகஸ்பதி அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு செட் ஆகாது. இவர் வந்து உங்களுக்கு 8 குடையவன், 8 குடையவன் 12ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்றார். இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் 8 குடையன் வக்கரமடைந்து 12ஆம் வீட்டில் இருந்ததால் நிறைய அசையா சொத்துக்கள் போன்றவையெல்லாம் பிரச்சனையாக இருக்கும். இந்த 8 குடையவன் என்பவர் வந்து இப்போது ராசிக்கு வருகிறார், வக்ர நிவர்த்தி அடைந்து வருகிறார், ஃபுல் ஃபார்மில் வர்றார். 11 குடையவர் 8 குடையவர் இருந்தாலும் குருவுக்கு பார்வை பலம் அதிகம். குரு என்றைக்குமே வந்து 5 7 9 அப்படிங்கிற இடத்த லைஃப்ல ஒரு தடவை பார்த்துட்டாரு அப்படின்னா அவன் வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களும் பட தேவையில்லை. 5ஆம் இடம் என்பது யோகஸ்தானம், 7ஆம் இடம் என்பது குழந்தை இது திருமணஸ்தானம், 9ஆம் இடம் என்பது பாக்யஸ்தானம். இதை குரு பகவான் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு என்ன ஆகிறது என்றால் 5ஆம் இடம் என்பது உங்களுக்கு யோகஸ்தானத்தை டெஸ்ட் பண்ணியாச்சு. உலகத்துல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, குழல் இனிது யாழ் இனிது என்பார் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தை இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நீங்க வந்து பாடாப்படுறீங்க, எத்தனை வருஷம் ஆச்சு அத்தனை வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, கவலையப்படாதீங்க. குரு பகவான் வந்து விட்டார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. குரு உங்களுக்கு 5ஆம் வீட்டை பார்த்து விட்டார். 5ஆம் வீட்டை குரு பார்த்தால் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நடந்துவிடும். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை எல்லாம் தரும். 5 என்பது என்னவென்றால் உங்களுக்கான புத்திரஸ்தானம் என்று பொருள். இந்த புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் என்பதால் உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உண்டு பண்ணி தர்றார். 5ஆம் இடம் என்பது யோகம்னு சொன்னேன் சார். என்றைக்குமே ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு யோகம் வருதாங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு இவருக்கு இந்த விஷயம் பண்றதுக்கு யோகம் இருக்கிறதா?
திருமண யோகம் வந்துருச்சா, இவர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணால் நம்ம உருப்படுவோமா, இவருக்கு அந்த யோகம் இருக்கா, இவர் பிரபலமாயிடுவாரா, அரசியலில் வந்துடுவாரா, இவருக்கு அந்த யோகம் இருக்கா? எதா இருந்தாலும் நம்ம கேட்குறதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த யோகம் இருக்கா, யோகம் இருக்கா, யோகம் இருக்கா. யோகங்கிறத என்னங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து அவருக்கான அதிர்ஷ்டம், நம்ம ஒரு அதிர்ஷ்டம் கம்மியாக இருக்குது, இன்னொருத்தரோட சேர்ந்து பணிபுரியும் போது அவரோட யோகத்தினால நமக்கு நல்லது நடக்கணுமே தவிர இன்னொருத்தரோட யோகத்தினால நமக்கு தீங்கு வரக்கூடாது. அதான் யோகம் இருக்கான்னு கேட்குறது. அந்த யோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது யோகங்கள் பெரிதாகிறது. அதே மாதிரி பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது, அதாவது ராசியில் அமர்ந்து பாக்யஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் அதிகமாகிறது, நிறைய அதிர்ஷ்டம். அதனாலதான் சொல்றது, பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. பொன்னார் மேனியன், அந்த குரு பகவான் உடம்புல உட்காந்து என்ன தராருன்னா உங்களுக்கு நிறைய தெம்புகளையும் தங்கம் சேரும் வழிகள் எல்லாம் தருகிறார். ஸோ இந்த குரு பகவான் ராசியில் அமர்ந்தும் போது என்ன ஆகும், ஒரே ஒரு பிரச்சனை ஆகும்னா, யாராவது தீர்த்தவாரி சாயந்தரம்னா 6 மணிக்கு மேலே வண்டி ஓடாது சார், நம்ம வந்து நின்றுவோம். ஸ்ரீமடத்தில் இதற்காகத்தான் தினசரி பூஜைகளும் வேள்விகளும் யாகங்களும் விஷ்ணுமாயாவிற்கு செய்யப்படுகிறது. யாரெல்லாம் இந்த மாதிரியான தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த யாகங்கள் செய்யும் பொழுது அவரோட தீய பழக்கங்கள் அவங்கள விட்டு போயிடுது. இதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஸோ வாங்க, அந்த கீழே இதுக்கு பின்னாடி லிங்க் அட்டாச் ஆகிருக்கும், அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அந்த 48 நாள் பூஜைக்கான பணங்கள் எல்லாம் கட்டி நீங்கள் அந்த பூஜையை பார்த்து கொள்ளுதல், கலந்து கொள்ளுதல் உங்களுக்கான சிறப்பை தரும். ராசியிலே குரு வருவது ஒரு ஆபத்தான விஷயம். சில பேருக்கு கிட்னி ஸ்டோனு, பெருங்குடல், அடிவயிறு ஸ்டோனு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா அந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடாது. அதற்கு எது காரணமாக இருக்கிறது? குரு பகவான் ராசியில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. குரு பகவான் ராசியில் அமர்ந்திருந்து வேற என்னெல்லாம் தருவார்னா ஒரு ஒழுக்கத்தை உண்டாக்கிறார். குரு பகவான் உடம்புல உட்காந்துருக்கிறது ஒரு சாம்பிராணி வாசனை உட்காந்துருக்கிற மாதிரி. எப்படி சனிப்பெயர்ச்சி மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் சொன்னேன், ஒரு போலீஸ்காரர் உடம்புல உட்காந்துருக்கிற மாதிரி, ஓடு ஓடு ஓடு, எது உன்னை தடை செய்தோ அதை எதிர்த்து ஓடு, அதுக்கு முன்னாடி ஓடு அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சனி பகவான் ராசியில் உட்காந்துருக்கிறது அத்தனை சிறப்பு மாதிரி குரு பகவான் ராசியில் உட்காந்துருப்பது ஒழுக்கத்தை உண்டு பண்ணுகிறது. ஒழுக்கம் விழுப்பம் தரநாள் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்லாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த ஒழுக்கம் என்பது அத்தனை முக்கியம். குரு பகவான் உடம்புல உட்காந்துருக்கும்போது ஒழுக்கத்தை தருகிறார். ஒழுக்கத்தை தந்த குரு பகவான் என்ன தருகிறார்னா, எப்பயுமே குரு பகவானாலே நேரே போ நேரேவா. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்கில்டு தான், நேர்மை தான். நேர்மை தான் குரு பகவானுடைய வெற்றி, அதிபயங்கர வெற்றி. அந்த நேர்மை உண்டாக்கி தருகிறார் குரு பகவான், ஒழுக்கத்தை உண்டாக்கி தருகிறார். ஸோ நிறைய படிக்குன்ற விஷயங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு சொல்லி தருவீங்க. குரு பகவான் ராசியில் அமர்ந்து 5 பார்ப்பதால் உங்களுடைய தெய்வ சாபங்கள் என்பவை நிவர்த்தி ஆகும். தெய்வங்கள்ட்ட ஏதாவது ஒரு பரிகாரம் வச்சிருக்கீங்க, ஆனால் நீங்கள் அதை பண்ணவே இல்லை, அதனுடைய பலன் நீங்கள் அனுபவிக்கிறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தொடர்ந்து வருகிறது போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகும். குரு பகவான் 5 பார்ப்பதால் உங்களுக்கு என்ன ஆகும்னா இது போன்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகும்.
அடுத்து குரு பகவான் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். முக்கியமாக லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த லவ் சக்ஸஸ் ஆகி வீட்டிலேயே ஒத்துக்கிட்டு அரேஞ்சு மேரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்புகள் உண்டாகும். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, லவ் பண்ணுறதுல இருக்கக்கூடிய பெரிய வெற்றி என்னென்னா, லவ்வர்கிட்ட நீங்கள் ஓகே வாங்குறீங்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது பெரிய வெற்றி கிடையாது. அந்த லவ்வை வீட்டில் சொல்லி அப்பா அம்மா கிட்ட ஓகே வாங்கணும். இது எல்லாத்தோட பெரிய விஷயம் என்னென்னா, எல்லாரும் முன்னாடி சாதிச்சு வாழ்ந்து காட்டணும். அதான் அந்த லவ்வுக்கு நீங்கள் உண்மையிலேயே கொடுக்குற மரியாதை. உங்கள் லவ்வர்ஸை பார்த்து ஏன் வந்து பெற்றவங்க பயப்படுறாங்கன்னா, இவங்க எங்கே வாழ்ந்துட போகிறாங்க, எப்படியா இருந்தாலும் நம்ம பொண்ணு நடு ரோட்டில் விட்டுருவாங்கன்னு அவர் பயப்படுறதுனால தான் லவ் அவர் எதிர்க்கிறாரே தவிர அவர் ஒன்றும் காதலுக்கு எதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் வாழ்வீங்கிற நம்பிக்கை அவருக்கு வந்துட்டால் போதும். ஸோ 5 7. அடுத்து 9ஆம் இடம் என்பது, சார் தமிழ்நாட்டில் இருந்து என்ன சார் சாதிச்சேன், எனக்குரிய ரெகக்னேஷனுங்கிறதே ஒன்று கூட கிடைக்கல, நான் ஆந்திராவில் என்ன கூப்பிட்றாங்க, கர்நாடகாவில் என்ன கூப்பிட்றாங்க, கேரளாவில் என்ன கூப்பிட்றாங்க போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும்பொழுது தான் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கு நீங்கள் போகணுங்கிற எண்ணமே உங்களுக்கு வருது. நம்ம வந்து கேரளா போய் பொழைச்சிக்கலாம், இங்கே போய் பொழைச்சிக்கலாம், அங்கே போய் பொழைச்சிக்கலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் எப்போ வருதுன்னா, குரு பகவான் உங்களுக்கு ராசியில் வரும் பொழுது 9ஆம் இடத்தை பார்க்கும்போது 6 தாண்டும் யோகம். 2 யோகம் இருக்குது. கடல் தாண்டும் யோகம் வேற, 6 தாண்டும் யோகம் வேற. கடல் தாண்டும் யோகம்ங்கிறது வந்து நீங்கள் வேற்று நாட்டுக்கு செல்வது. 6 தாண்டும் யோகம் என்பது வேற்று ஊருக்கு செல்வது, பக்கத்தில் இருக்கிற மாநிலத்துக்கு போகிறது 6 தாண்டும் யோகம் போன்ற விஷயங்கள்லாம் தெரிகிறது. ரிஷபராசிக்காரர்கள் எதற்கு சந்தோஷப்படுறீங்களோ இல்லையோ, குரு உடம்புல கொஞ்ச நாள் இருக்க போறார். ரொம்ப நாள்லாம் கிடையாது. ஆக்சுவலாக உங்களுக்கு உடம்புலேயே உட்காந்து நன்மை புரிய வந்தார். ஆனால் அவர் வக்ரமாகி 12க்கு போயிட்டார். இது அவன் வாங்கிட்டு வந்த வரோன்னு தான் சொல்லணும். அதே துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது நடந்தது. இந்த மாதிரி அவன் வாங்கிட்டு வந்த வரம். ஸோ உங்களுக்கு வாங்கிட்டு வந்த வரம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த 1ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவான் 1இல் அமர்ந்து 5 7 9 பார்க்கிறார். அடுத்ததாக வேற என்ன விஷயங்கள்லாம் செய்வார் குரு பகவான் வந்தால்? லிவர் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அவர்களுக்கெல்லாம் நான் சொன்னேன் தீர்த்தவாரி பண்ணால் மாட்டிப்பீங்கன்னு. அப்போ லிவர் சம்பந்தப்பட்ட அவேர்னஸையும் அதற்கான விழிப்புணர்வுகளையும் அந்த லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிறதுக்கான வழிகளையும் உங்க கண்ணு முன்னாடி காட்டுவார். லிவரு, கிட்னி ஸ்டோனு போன்ற பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறதுக்கான வழிகளை கண்ணு முன்னாடி காட்டுவார். உங்களுக்கு 8 குடையவன் அவனாகவும் இருப்பதால் ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, நல்ல ஸ்லீப்பு, அடிக்குவேட் ஸ்லீப்பு, நல்ல ஹைட்ரேஷன், நிறைய தண்ணி, நல்ல இது, அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடிக்கடி நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியதுன்னா ஸ்லீப்பு, அடிக்குவேட்டு ஸ்லீப்பு, வாட்ரு. ஏன்னா உடம்புல உட்காந்துருக்கிற குரு பகவான் அர்த்தகா பெரிய உடம்பு குருவுக்கு. அப்போ நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய சாப்பிடணும், நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், தெம்பாக இருக்கணும். அப்போ தான் வேலை செய்ய முடியும். ஸோ அப்பொழுது குரு பகவான் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எதை தருகிறாரோ இல்லையோ, பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கப் போகிறார். 7ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு திருமண பிராப்தியை தருகிறார். 9ஆம் வீட்டை பார்ப்பதால் பக்கத்து ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான அனுகிரகத்தை தருகிறார். ரொம்ப சிரிச்சுட்டே இருக்க போறீங்க. ஸ்ரீமடத்தில் இதை குறித்து தான் தினசரி பூஜைகளும் யாகங்களும் வேள்விகளும் செய்கிறோம். நீங்கள் தயவு செய்து இந்த வீடியோவோட அட்டாச் ஆகிருக்கிற ஸ்ரீமடம் வீடியோவை பாருங்க.
அந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குருக்கான பிரீத்தி என்னங்கிறத, நவக்கிரக குருவுக்கான பிரீத்தி என்னங்கிறத பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரி, எல்லாம் ரைட்டு சார், உடம்பு மட்டும் கெடாமல் இருக்கணும், என்னால் அந்த தீர்த்தத்தை தான் உர முடியல, கவலையப்படாதீங்க, இந்த ஹோமம் பண்ணிக்கோங்க, சரியாயிடும். அது மாதிரி கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.